பல ஆலயங்களிலே வந்து நல்ல சிறப்பாக திருப்பணி செய்கிறார்கள். எல்லோரும் உழைக்கிறார்கள், உடல் உழைப்பு பொருள் உழைப்பெல்லாம் கொடுக்கிறார்கள். அப்புறம் கும்பாபிஷேகம் நடந்தவுடன் அந்த ஆலயத்தை வந்து திரும்பியே பார்ப்பதில்லை. அதுபோல் இல்லாமல் இந்த ஆலயம் வந்து 27/3/24 கும்பாபிஷேகம் கிட்டத்தட்ட ஒரு 1 கோடி ரூபாய் செலவில் அரசு நிதியே ஒரு 40 லட்சம் இந்த கருங்கல் தளமெல்லாம் அமைத்திருக்கிறோம். ஒரு 4-5 கிணத்திற்கு இது முறையாக வந்து பராமரித்து வருகிறோம். இதை ஒரு குழுவாக அமைத்து அன்பர்கள்லாம் இதை அவ்வப்போது வந்து அன்றாடம் வந்து இந்த ஆலயத்திலே வழிபட்டு விட்டு இதை அவ்வப்போது தூய்மையாக காத்து வருகிறார்கள். இது எதற்காக சொல்கிறேன் என்றால், மற்ற இடங்களிலும் அப்படி 25 ஆண்டு அனுபவத்திலே பல ஆலயங்கள் நாங்கள் திருப்பணி செய்து கும்பாபிஷேகம் செய்த ஆலயங்களிலே பூஜைகள் கூட இல்லாமல் போயிருக்கிறது. இதெல்லாம் வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும் மக்கள். எங்கனோ ஆளும் அருள், எப்படி நாம் வந்து அன்பு தான் அருள் என்றால் வந்து சாமி வந்து உணவை உண்பதும் இல்லை, எதுவுமே செய்வதில்லை, கண்டு எழுந்த அருள்கள் தான் இறைவனுடைய திருவருள். இதேபோல் வந்து ஆலயத்தை தொடர்ந்து பராமரிக்க வேண்டும். ஒரு 3 பேர் 4 பேராவது தம்மை அர்ப்பணித்து கொள்ள வேண்டும் இந்த ஆலய பராமரிப்புக்கு. சிவாய நம. இது ஒரு உதாரணமாக இதை எந்த அளவுக்கு தூய்மையாக வைத்திருக்கிறோம் என்பதற்காக இந்த பதிவை. இது கிருபா கோபேஸ்வர சுவாமி ஆலயம், ஹஸ்த நட்சத்திர திருத்தலம், கோமல் கிராமம், குத்தாலம் வட்டத்திலே உள்ளது, மயிலாடுதுறை மாவட்டத்திலே உள்ளது. கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம.